Praise the Lord, hallelujah. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தருடைய அதி பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா? கொஞ்ச நேரம் கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரை துதி துதிப்பதற்கேற்றதான ஒரு நல்ல காலை வேளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அதை வீணாக்காமல் கர்த்தரை நாம் துதிப்போமா, ஸ்தோத்திரிப்போமா, கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? நேற்று முழுவதாக எங்களை பாதுகாத்த கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம். நீரே எங்களை பாதுகாத்த உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. தூதர்களாலே காப்பாற்றின கிருபைக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நேற்று ராத்திரியில் நிம்மதியோடு தூங்கும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆரோக்கியமாக பலத்தோடு இன்ற காலை வேளையில் கர்த்தர் எங்களை எழுப்பதற்காக நாங்களுமே துதிக்கிறோம். கர்த்தருடைய மிகுந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரை. நான் படுத்து நித்திரையடைந்தேன், கர்த்தர் எங்கே கர்த்தர் என்னை தாங்கினார், நான் விழித்துக் கொண்டேன். ஸ்தோத்திரம். கர்த்தரை துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா, நன்றி செலுத்துவோமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக எங்களை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போறோம் உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. நன்றியோட ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றியோட ஸ்தோத்திரப்பா, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே. இன்று காலை வேளையிலும் கர்த்தர் எங்களை கரம் பிடித்து நடத்துகிற உம்முடைய கிருபைக்கு நன்றி. எங்களுக்கு தேவையான புத்தியை உபதேசித்து ஆண்டவரை ஆலோசனை தந்து எங்களை நடத்த போற கிருபைக்கு நன்றி அப்பா. எந்த தீங்கும் எங்களை அணுகாதபடி, எந்த பாதையும் எங்களை தொடாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில், உம்முடைய பிரசன்னத்திலே, உம்முடைய சட்டை நிழலில் எங்களை மறைத்துக் கொள்ளுகிற உம்முடைய உண்மைக்காகவே நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நாற்பத்தி ஆமென் இரண்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். ஹல்லேலூயா. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மையை வாஞ்சித்து கதறுகிறது. ஆமென். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். ஸ்தோத்திரம். நாம் சேர்த்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. உலகமெம்பாடும் ஆமென் நடக்கிற ஒவ்வொரு திருச்சபைகளின் ஆராதனைக்காக நாங்கள் துதிக்கிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமென். ஒவ்வொரு திருச்சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மக்களும் உற்சாகத்துடன் சர்ச்சில் கடந்து போகட்டும் அப்பா. ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஒவ்வொரு திருச்சபைகளிலும் பெரிய எழுப்புதல்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய அற்புதங்கள் வெளிப்படட்டும். ஆமேன். அனைத்து சபைகளிலும் கர்த்தருடைய அற்புதங்கள் அடையாளங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய கிருபை நிரப்பி வழியட்டும். ஒவ்வொரு மேலும் பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. இருதய சம்பந்தமாயிருக்கிற எல்லா பலவீனங்களும் எல்லா வியாதிகளும் இப்போது குணமாகட்டும். ஹார்ட் வால்வுகள் குணமாகட்டும். ஹார்ட் மசில்ஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும், பர்ஃபெக்ட் ஆகட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பல காரியங்களை மறைந்து மறந்து மறந்து போட்டிருக்கிற அனுபவம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென் மெமரி பவர் உண்டாகட்டும். ஆமென். ஓர்மை இல்லாத அனுபவங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போதே குணமாகட்டும். ஓர்மை நஷ்டமாயிருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருக்கு நல்ல மெமரி பவர் கிடைக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும். வேலையில்லாதவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, வேலை கிடைக்கட்டும். புது வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. பிசினஸ் ஆமென் அது தொடங்கி ஆனா அது எப்படி அது நடத்தணும் என்று தெரியாமல் பாரத்தோடு கூட இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அந்த பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படட்டும், வழிகள் திறக்கப்படட்டும், வாசல்கள் திறக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதமா மாறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நாளை நடக்க போற கர்த்தாவே ராத்திரியில ஸ்பெஷல் மீட்டிங்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமான விதத்திலே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்க வாழ்க்கையில் நிரப்பி வருவதற்காக வேண்டிக் கொள்கிறோம். பிரியமானவர்களை, இன்று காலை வேளையில் ஆமென் ஐக்கியத்தையை குறித்து தான் நாம் ஹல்லேலூயா பேச போகிறோம். நாம் தெரியும் ஹல்லேலூயா ஒரே மனதும் ஐக்கியமாய் இருக்கிறது மிகுந்த பலம் என்றது. நமது ஸ்கூல் கூட நாம் ஹல்லேலூயா குறித்து நான் படித்திருக்கிறேன். ஆமென் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சோ ஆமென் ஹல்லேலூயா நாம் ஆமென் எல்லா இடங்களிலும் ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதோட பத்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம். சகோதரரே, ஆமென், நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டியது வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. இங்கே பவுல் வந்து ஆமென் ஹல்லேலூயா சபையை திருச்சபையை ஓர்ப்பித்து உணர்த்துகிறது. சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரு காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனைகளும் உள்ளவர்களாய் அவன் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நீங்கள் எத்தனை பேர்கள் இருந்தாலும் ஆமென் உங்கள் குடும்பத்தில் ஆகட்டும் திருச்சபைகளில் ஆகட்டும் நீங்கள் எல்லாரும் ஒரே மனதும் ஒரே பேச்சும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. ஆமென். எங்கே ஆமென் ஒரே மனது இருக்க இருப்பாரோ, ஆமென் எங்கே ஆமென் மக்கள் ஐக்கியமாய் இருப்பாரோ அங்கே கர்த்தருடைய அற்புதங்கள் வெளிப்படும், அங்கே பெரிய பலம் வெளிப்படும். ஸ்தோத்திரம். பல போது நமக்கு தெரியும் நம்முடைய ஐக்கியத்தை ஆமென் கெடுத்துவதற்கு பிசாசு பல காரியங்களை செய்யும். ஆமென் ஹல்லேலூயா. பிசாசு ஒருபோது நாம் ஐக்கியமாய் இருக்கிறது பிசாசு விரும்புறது இல்லை. நம்ம ஐக்கியத்தை கெடுத்தணும், இதுதான் பிசாசோட நோக்கம். ஆனா நீங்கள் வந்து எப்போதும் ஐக்கியமாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம தெரியும் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா.
ஆதியாகமத்தில் நான் வாசிக்கும் போது பதினொன்றாம் அதிகாரத்தில் அன்னைக்கு மக்கள் வந்து ஜனங்கள் வந்து ஒரு மனசும் ஐக்கியமும் ஒரு பாஷையுமாய் இருந்ததுனாலே அவங்க வந்து ஆமென் ஸ்தோத்திரம் பாபேல் என்கிற ஒரு ஆமென் கோபுரத்தை கட்ட ஆரம்பித்தது. ஆண்டவர் அதை பார்த்து இவங்க எப்படி ஆமென் தீமைக்காக இது கட்டுகிறேன் என்று புரிந்து கொண்டு இப்படி இவங்க ஒரே மனதும் ஒரே பாஷையும் ஒரே பேச்சும் ஐக்கியமாய் இருந்தது கெட்டினால் அது ஆமென் தீமைக்காய் தீரும் என்று அறிந்து ஆண்டவர் அதே அந்த பாஷையை கலக்கினது. பல பாஷைகளாய் அதை பிரித்து விட்டது. ஸ்தோத்திரம். பிரியமானவர்களை, இப்படி அன்னைக்கு ஜனங்கள் ஒரு மனமாய் அதை கட்டும் போது அதை வானத்தோளம் கட்டுவதற்கு அவங்களுக்கு பலம் உண்டாயது. அப்படி என்றால் இன்னைக்கு நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்திலே ஆமென் நன்மைக்காய் நீங்கள் ஐக்கியமாய் ஒரு மனதாய் ஒரே பேச்சோடு கூட நீங்கள் ஒரு சில காரியங்களை செய்ய ஆரம்பித்தீங்கன்னா அது பெரிய நன்மைக்கும் ஆண்டவர் சமூகத்திலே அது ஆமென் பிரியவுமாயிருக்கும். கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பி ஆசீர்வதிப்பார். பழைய ஏற்பாட்டில் கூட இன்னும் ஒரு விதத்தில் வாசிக்கும் போது இப்படித்தான் வேதத்தில் எழுதியிருக்கிறது, ஒருவர் ஆயிரத்தையும் இருவர் பதினாயிரத்தையும் ஓடிப்பார் என்று. ஸ்தோத்திரம். சோ நீங்கள் ரெண்டு பேர் சேரும் போது உங்கள் பலம் இன்னும் அதிகமா மாறும். ஸ்தோத்திரம். நாம் எப்போதும் ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்கணும். அத வேதம் சங்கீதம் சொல்கிறதா, சகோதரர் ஆமென் ஒத்துருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு நல்லது. அது அக்ரோண்ட தாமீன் ஆமென் தலையில் இருந்த தாடியிலூടെ ஆமென் வஸ்திரத்திங்கிலேக்கு ஆமென் ஒழுகுகிற ஆமென் அபிஷேக தைலம் போல இருப்பான். ஸ்தோத்திரம். நாம் ஆமென் அங்கே ஆமென் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். சோ பிரியமானவர்களே, நீங்கள் உங்க குடும்பத்துக்குள் ஆமென் ஐக்கியம் உண்டாகட்டும், உங்க பிள்ளைகள் நடுவில் ஐக்கியம் உண்டாகட்டும், உங்க திருச்சபை நடுவில் ஐக்கியம் உண்டாகட்டும். நீங்கள் ஒரே பேச்சும் ஐக்கியமாயிருந்தால் ஒரே மனதோடு கூட ஆமென் நீங்கள் ஆயிருக்கிற அந்த ஸ்தாபனங்களில் உங்க ஆமென் வேலை செய்கிற இடங்களில் எங்கே ஆகட்டும், எங்கே நீங்கள் ஐக்கியமாயிருப்பாரோ அங்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படும், அங்கே அதிகம் பலம் வெளிப்படும். ஆமென் நீங்கள் ஆமென் நீங்கள் இரண்டு பேர் ஐக்கியமத்தியப்பட்டு எந்த காரியத்தையும் கேட்டீங்கனாலும் ஆமென் ஆண்டவர் குமாரா இயேசு கிறிஸ்து மகத்துவப்படுவதற்கு அந்த காரியத்தை செய்து முடிப்பா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்று காலை வேளையில் நாம் தேவ பிள்ளைகளாயிருக்க நம்ம ஒவ்வொரு ஆமென் நான் போகிற என் திருச்சபையில் என் குடும்பத்துல நான் வேலை செய்யற இடத்துல நான் எல்லாரோட ஐக்கியமாய் இருப்பேன் என்று நாம் ஒரு முடிவெடுப்போமா? ஸ்தோத்திரம். ஐக்கியமாய் இருந்தால் மட்டும்தான் ஒரு வளர்ச்சியை கிடைக்கும். ஐக்கியமாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உயர்வுண்டாகும். ஐக்கியமாய் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ள பலம் இருப்பார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆதலால் பிரியமானவர்களே, இன்று காலை வேளையில் ஆமென் உங்க நீங்கள் ஆமென் கடந்து போகிற திருச்சபையில் பாஸ்டரோடு கூட நீங்கள் ஐக்கியமாயிருங்கள். நீங்க வேலை செய்யற இடங்களில் உங்கள் போஸோடு கூட அந்த கம்பெனிக்கு நீங்கள் ஐக்கியமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை உங்களை பலப்படுத்துவார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சகோதரே, நீங்கள் ஒரே காரியத்தை பேசவும் ஆமென் நீங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் உங்களுக்குள் பிரிவினைகள் இல்லாமலும் ஆமென் நீங்கள் ஆமென் ஒரே பேச்சும் ஐக்கியமாய் இருக்கிற இருப்பதற்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு புத்தி புத்தி சொல்லுகிறேன். சோ நீங்கள் இதை வாசித்து இதை தியானித்துக் கொள்ளுங்கள். அது உங்க குடும்பத்துக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்க வேலை செய்யற இடங்களில் இதை அப்ளை பண்ணுங்கள். உங்க திருச்சபைக்குள்ள நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்போது உங்களுக்குள் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். கர்த்தருடைய பலம் உங்கள் மேல் இறங்கி வரும். ஆம், எந்த பிரிவினைகளும் இல்லாமல் நீங்கள் எப்போதும் உங்கள் குடும்பத்துக்குள் ஐக்கியமாயிருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இதை புரிந்து கொண்டு ஆமென் அந்த ஐக்கியத்தையே ஆம் பிரிப்பதற்கு பிசாசு ஆமென் சில கிரியைகளை செய்யும் போது அதை புரிந்து கொண்டு அதை கடிந்து கொண்டு ஆமென் ஸ்தோத்திரம் நீங்கள் ஹல்லேலூயா ஐக்கியமாய் இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்கெல்லாம் கடந்து போனாரோ, நீங்க எந்த இடங்களில் இருக்கிறாரோ அந்த இடங்களில் நீங்கள் ஐக்கிய ஐக்கியமாய் இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் வெளிப்படும், நம்ம எல்லைகள் விரிவாகும், நாம் ஒரு மகத்தமா மாறும். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.